மோசமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இங்கு யாருக்கும் பாதுகாப்பில்லை. பொருளோ உடலோ இங்கு பசிக்கு ஏற்ப அபகரிக்கலாம் என்கின்ற சித்தாந்தம் உருவாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது. அதன் முதல் வெளிப்பாடுதான் டெல்லி நிர்பயாவை ஓடும் பேருந்தில் 6 கொடியவர்கள் சிதைத்து தூக்கி போட்டார்கள். இந்த கொடூர செயலால் நிர்பயா வெளியுலகுக்கு தெரிந்தாள். தெரியாமல் சிதைக்கப்படும் சிறுமிகள், பெண்கள், மூதாட்டிகள் அதிகம் பேர். குறிப்பாக வட இந்திய திரைப்படங்களில் ஆரம்பித்த சிறுவர்கள் கற்பழிப்பு மெல்ல தென்னிந்திய திரைப்படத்துறையிலும் பரவி வருகிறது. வயதானவர்கள் சிறு பெண்கள் மீது ஆசைப்படும் மனவியாதி போலவே சிறுவர்களுக்கு ஆசைப்படும் மூத்த பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சினிமாவில் அந்த பழம் தொடர்புடைய தெலுங்கு சூப்பர் ஹிட் படம் விசாகப்பட்டினம் ஏரியாவில் 2 மாதம் நடந்தது. அந்த மூத்த நடிகை இந்தி பட உலகில் பெரிய அந்தஸ்து உள்ளவர். படத்தின் தயாரிப்பாளரும் அவர்தான். அதில் ஹீரோவின் தம்பியாக ஒரு 15 வயது சிறுவன் அறிமுகமானான். அரும்பு மீசையோடு நெடுநெடு வளர்த்தியில் இருக்கும் அந்த சிறுவனை ஓகே செய்தவர் அந்த மூத்த நடிகைதான். அவுட்டோர் ஷூட்டிங் நடக்கும்போது சிறுவனின் அப்பாவோ துணைக்கு யாரும் வரக்கூடாது, செலவு தாங்காது என்று கண்டிஷன் போட்டார். ஹிந்தி நடிகை கஷ்டப்பட்ட குடும்பம், தனியே அனுப்பி வைத்தார்கள். நடிகை தன்னோடு பாசமாய் கூட்டி போனார். வைசாக் ஹோட்டலில் தனது காஸ்ட்லி அறையில் தங்க வைத்துக் கொண்டார். பையன் ரொம்பவே கூச்சப்பட்டான். அவனை அணைத்து முத்தமிட்டு ஆறுதல் சொல்லி பயத்தை போக்கினார் ஹிந்தி நடிகை. ஷூட்டிங்கில் யாரும் தவறாக எண்ணவில்லை. காரணம், நடிகையின் வயது 50, பையனின் வயது 15. 10 நாள் ஷூட்டிங். பையனின் உடம்பு நலிந்து வந்தது. கண்கள் குழி விழுந்து பரிதாபமாக மாறிக்கொண்டு வந்தான். முகத்தில் சிரிப்பே இல்லை. தூங்கி வழிந்தான். மேனேஜரிடம் அம்மாவை வர சொல்லுங்க சார் என்று கெஞ்சி அழ ஆரம்பித்தான். ஹீரோவிற்கு என்னவோ தோன்றிவிட்டது. அன்று மதியம் லஞ்ச் பிரேக்கில் தனியே அமர வைத்து சிறுவனிடம் பேசினார். பையன் கதறிவிட்டான். இரவு முழுக்க தான் படும் பாட்டை கூறி அழ ஆடிப்போனார் அந்த பாபு ஹீரோ. உடனடியாக சிறுவனின் அப்பா அம்மாவை தனது சொந்த செலவில் பிளைட்டில் டிக்கெட் போட்டு வர வைத்தார். வந்தார்கள். மகனின் கோலம் கண்டு ஆடிப்போனார்கள். இரவு பெரும் பஞ்சாயத்து. ஹீரோ அந்த இந்தி நடிகையை உண்டு இல்லை என்று பண்ணிவிட்டார். நடிகை பயத்தில் நடுங்கி போனார். பெரிய தொகை தருவதாக கூறி மன்னிப்பு கேட்டார். அவரை கடுமையாக எச்சரித்த ஹீரோ நடிகையிடம் ஒரு பெரிய தொகையை வாங்கி கொடுத்து தானும் பெரிய அளவில் பணம் கொடுத்து, இவனுக்கு நடிப்பே வேணாம், போய் சிறுவனை படிக்க வையுங்கள், கல்லூரி முடிக்கும் வரை படிப்பு செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வழி அனுப்பி வைத்தார். இது வெளியே தெரிந்த ஒரு சம்பவம்தான். வெளியே தெரியாமல் இது போன்ற அவலங்கள் நிறையவே நடக்கிறது என்கிறார்கள். கொடுமை, நாடு எங்க தான் போகுதுன்னே தெரியல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.